இன்றைக்கி நம்ம பார்க்குறது காளான் தேங்காய் பால் குழம்புங்க. நார்மலாக நம்ம வைக்கிறத விட இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான மெத்தட் தான். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக மிளகா அரைச்சி வைக்கிறதோ இல்லை கிரேவியாக வைக்கிறத விட இந்த மாதிரி குழம்பா வைக்கிறது சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வைக்கிறதுன்னு சொல்கிறேன் வாங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்கிறேன்.
நம்ம இன்றைக்கி இந்த மஷ்ரூம் வச்சு தான் ஒரு தேங்காய் பால் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு இரநூறு கிராம் மஷ்ரூம் எடுத்துருக்கேங்க. சின்ன வெங்காயம் இந்த அளவு எடுத்துக்கலாம். ஒரு பத்து பன்னெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு நாலு அஞ்சு பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் பட்டர், வெண்ணெய் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு மூடி எடுத்திருக்கேன். இதை பால் எடுத்து வச்சுக்கலாம். வரமிளகா ஒரு நாலு வரமிளகா எடுத்திருக்கேன். குழம்பு மிளகாய்த்தூள் இது வீட்லேயே அரைச்சதாங்க. உப்பு, மஞ்சள் தூள். இப்போ இந்த மஷ்ரூமை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப பொடியாக கட் பண்ண வேண்டியது இல்லைங்க. இந்த மாதிரி பெருசு பெருசாகவே பிச்சு வச்சுருக்கேன். நம்ம எடுத்த வரமிளகாயை இதில் கட் பண்ணி சேர்த்திருக்கேன். இது கூட இந்த பூண்டை சேர்த்திட்டு இதை நல்லா தட்டி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தட்டி இருக்குங்க. இப்போ இதே மாதிரி இது கூடயே இந்த வெங்காயத்தை போட்டு தட்டிக்கலாம். இதை தட்டியாச்சுங்க. இந்த அளவுக்கு தட்டி இருக்கு. நம்ம இதை தட்டி வச்சதை இதை இந்த வடச்சட்டியில் போட்டுக்கலாங்க. நம்ம இதை தாளிக்க போகிறது கிடையாது. அதனால் இதெல்லாம் ஒன்றா சேர்த்திட்டு அப்புறம் வேக விட்டுடலாம். தட்டி வச்சது இதில் சேர்த்திட்டு வெண்ணெய், உப்பு, மஞ்சள் தூள், குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்திட்டு இந்த மஷ்ரூமை கூட சேர்த்திக்கலாம். இது கூட நம்ம ஒரு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்திட்டு மூடி போட்டு வேக விட்டுடலாம். இது வேகட்டுங்க. நம்ம இந்த ஒரு மூடி தேங்காயும் கட் பண்ணி எடுத்து இது பால் எடுத்துக்கலாம். அரைச்சி நல்லா பால் எடுத்துக்கலாம்.
நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ இதை புழிஞ்சு பால் எடுத்துக்கலாம்.
தேங்காய் பால் எடுத்தாச்சுங்க. இப்போது ஓரளவு வெந்திருக்கு. இன்னும் அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் சுண்டணும். கொஞ்சம் நல்லா தண்ணியெல்லாம் சுண்டிருச்சுங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பாலை சேர்த்திடலாம். நல்லா ஒரு கொதி வந்தால் போதுங்க. கொத்தமல்லி தழை தூவி ஒரு கொதி வந்தோடனே இறக்கிடலாம். சிம்பிளான மெத்தடில் தேங்காய் பால் காளான் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இந்த காளான் குழம்பு சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சிம்பிளான மெத்தட் தான், செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.